பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்க திருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்து நெருப்பில் நின்று நினைவிலே நடந்த பாவை மறுப்பிலே வளர்கின்றாள் என்று வில்லிப்புத்தூரார் போற்றிய அண்ணல் தமிழ் மொழிக்கு அழகு சேர்க்கும் விதமாக இனிய நேயர்களே, நாம் இணைகிறோம் தமிழருவி நிகழ்ச்சியில். இன்றைய தமிழருவி நிகழ்ச்சியில் அடியாருக்கும் அடியேன் எனும் தலைப்பில் உரை வழங்குகிறார் போச்சம்பள்ளி எல் முத்து அவர்கள்.
ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே, எங்கள் ஆதிசக்தி நாயகியின் துணை பெறுவோமே. ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே, எங்கள் ஆதிசக்தி நாயகியின் துணை பெறுவோமே. ஆதிசிவன் தாழ் பணிந்து.
பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் தினம் நானும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம் பிறை போலும் ஈற்றினை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுடைய திருவடிகளை வணங்கி நமது தருமபுரி பண்பலை ஒளிபரப்பின் மூலமாக அடியார்க்கும் அடியேன் என்கின்ற தலைப்பில் ஆன்மீக கருத்துக்களை கேட்க இருக்கின்ற அனைத்து நேயர் பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் சிந்திக்கப் போகின்ற தலைப்பு அடியார்க்கும் அடியேன் என்கின்ற தலைப்பு. உலக நாடுகளில் இந்தியா பண்பாட்டிலும் கலாச்சாரத்திலும் மேலோங்கி இருப்பதற்கான காரணம் ஆன்மீகமே. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த திருவள்ளுவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்களில் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான நெறிமுறைகளை வகுத்து தந்தார்கள். அப்படி அதற்கு பிறகு பல மகான்கள் அடுத்தடுத்து அவதரித்து மக்களை ஆன்மீக பாதைக்கு அழைத்துச் சென்றார்கள். திருவள்ளுவர் மூன்று பால்களில் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்கின்ற மூன்று பாட்களில் மக்களினுடைய வாழ்க்கை முறையையும் நெறிமுறைகளையும் வகுத்து தந்தார். ஆனால் வீடு பேறு முக்தி பேறு என்பதை அதற்கு பின்பு வந்த அடியார் பெருமக்கள் நமக்கு வகுத்து தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அவைகள்தான் ஆன்மீக பாதை என்பது. இந்த ஆன்மீக பாதையில் இன்றைக்கு நாம் சிந்திக்க இருப்பது அடியார்க்கும் அடியேன் என்கின்ற தலைப்பில் அப்பூதி அடிகள் நாவுக்கரசு பெருமான் மீது கொண்ட பக்தியை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். பல அடியார்கள் இறைவனின் பாத கமலங்களை பற்றி கொண்டு இறைவனை அடைந்தார்கள். சில அடியார்கள் அடியார்களை பற்றி கொண்டு இறைவனை அடைந்தார்கள். அந்த வகையில் பெருமிழலை குறும்பர் சேரமான் பெருமான் அந்த வரிசையில் அமைந்தவர்தான் அப்பூதி அடிகள் நாயனார். அப்பூதி அடிகள் நாயனார் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திற்கு அருகில் திங்களூர் என்கின்ற திருத்தலத்தில் அவதாரம் செய்தவர். மறையவர் குலம். அப்பூதி அடிகள் நமது நாவுக்கரசு பெருமான் மீது மிகுந்த பக்தி கொண்டவர். அதற்கு காரணம் சில உண்டு. நாவுக்கரசு பெருமான் சிறு வயதிலேயே தன்னுடைய தாய் தந்தையரை இழந்து தன்னுடைய அக்காவின் பராமரிப்பில் வளர்கிறார். அக்காவிற்கு பார்த்த மணமகனும் இறந்து போக வாழ்க்கையின் மீது மிகுந்த விரக்தி கொண்டு இந்த துயரங்கள் எல்லாம் ஒரு மனிதனுக்கு ஏன் ஏற்படுகிறது என்பதற்கான விடையை தேடி ஒவ்வொரு சமயமாக தேடி அலைகிறார். இறுதியில் சமண சமயத்திற்கு சென்று அங்கு சமணர்களின் வாக்குறுதியினால் சமணத்திற்கு மாறி அங்கேயே தன்னுடைய இறைப்பணியை தொடங்குகிறார். அப்படி தருமசேனர் என்கின்ற பெயரோடு நாவுக்கரசு பெருமான் சமண சமயத்தில் இருக்கின்ற கோட்பாடுகளை எல்லாம் பயின்று அங்கேயே தன்னுடைய ஆயுட்காலத்தில் முக்கால் பகுதியை அங்கேயே கழிக்கிறார். கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து ஆண்டுகள். இங்கு திலகவதியார் நாவுக்கரசரினுடைய அக்கா திருவதிகையில் இறைப்பணியை செய்து வருகிறார். தினந்தோறும் திருவதிகை ஆலயத்தில், அது சிவாலயம், சிவாலயத்தில் சாணம் மெழுகுவது, பூத்தொடுத்து கொடுப்பது போன்ற இறைப்பணிகளை செய்து கொண்டு வருகிறார். அவர்களுடைய குடும்பம் சைவ குடும்பம். தன்னுடைய தம்பி சமணத்திற்கு சென்று விட்டானே என்று தினம் தினம் புலம்பிக் கொண்டு இறைவனிடத்திலே கோரிக்கை வைப்பார். ஐயா, சைவ குடும்பத்தில் பிறந்த என்னுடைய தம்பி சமணத்திற்கு சென்று விட்டானே, அவனை மீண்டும் சைவத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று தினசரி அந்த அம்மையார் புலம்பிக் கொண்டிருப்பார். அந்த வகையில் இறைவன் ஒரு நாள் திலகவதியாரனுடைய கனவில், உன்னுடைய தம்பி சென்ற பிறவியில் மிகுந்த தவம் செய்தவன், அந்த தவத்தின் பயனால் விரைவில் அவரை இங்கு சைவத்துக்கு யாம் கொண்டு வருவோம் என்று இறைவன் கனவில் உரைக்கிறார் அன்பர்களே. அதன்படி சமண சமயத்தில் இருந்த நாவுக்கரசு பெருமானுக்கு சூளை நோயை இறைவன் கொடுக்கிறார். சூளை நோய் என்பது வயிற்றில் சூளை என்றால் வெப்பம், அதாவது இன்றைய காலகட்டத்தில் இருக்கின்ற அல்சர் போன்று எதையும் சாப்பிட முடியாமல் கடுமையான வயிற்று வலிக்கு ஆளாகிறார். அந்த சூழ்நிலையில் இவருக்கு தன்னுடைய அக்காவினுடைய ஞாபகம் வருகிறது. எப்பொழுதுமே ஒருவருக்கு ஒரு கஷ்டம் என்று வரும் பொழுதுதான் தன்னுடைய உறவுகளின் ஞாபகம் வரும். அந்த வகையில் சூளை நோயினால் அவதிப்பட்ட நாவுக்கரசு பெருமானுக்கு தன்னுடைய அக்காவின் நினைவு வருகிறது. அந்த சமயத்தில் திருவதிகைக்கு தன்னுடைய அக்காவை தேடி வருகிறார். அவ்வாறு வரும்பொழுது தன்னுடைய அக்கா திருவதிகை பெருமானுடைய விபூதியை அவருக்கு அளிக்கிறார். அந்த விபூதியை நாவுக்கரசு பெருமானுடைய நெற்றியில் இடப்பட்டவுடனே வயிற்று வலி குணமாகிறது. அங்கு சமண சமயத்தில் சமண வைத்தியர்கள் எவ்வளவு வைத்தியம் பார்த்தும் சரியாகாத அந்த வயிற்று வலி தன்னுடைய அக்கா கொடுத்த விபூதியின் காரணமாக வயிற்று வலி நீங்கியதே என்று மிகுந்த சைவத்தின் மீது மீண்டும் அவர் அன்பு கொண்டு பெருமானை பாடுகிறார். கூற்றா இனவாறு விளக்கக்களீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன், ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குபவன் எப்பொழுதும், தோற்றாய் என் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே என்று அந்த வீராட்டனேஸ்வரரை வணங்கி பாடுகிறார். பிறகு சமணத்திலிருந்து முழுமையாக இவர் சைவத்துக்கு மீண்டும் மாறுகிறார். இப்பொழுது அந்த திருவதிகை பகுதியெல்லாம் ஆண்டு கொண்டிருந்தவன் பல்லவ மன்னன். பல்லவ மன்னன் சமண சமயத்தவன். எனவே சமணர்கள் பார்த்தார்கள், இந்த திருநாவுக்கரசர் நம்மளுடைய சமணத்தில் பல வித்தைகளையும் கோட்பாடுகளையும் கற்றுக்கொண்டு சைவத்துக்கு சென்று விட்டானே, இப்போ அந்த பல்லவ மன்னன் எப்பொழுதாவது மீண்டும் அவன் சமணத்திலிருந்து சைவத்துக்கு மாறிவிடுவானோ என்று அஞ்சி நாவுக்கரசரை பற்றி இல்லாததும் பொல்லாததும் பல்லவ மன்னனிடத்திலே சொன்னார்கள். அதாவது நம்ம சமண சமயத்தில் கற்ற வித்தைகளை எல்லாம் சைவத்துக்கு கொண்டு சென்று நம் சமண சமயத்தை பற்றி இழிவாக பேசுகிறான் நாவுக்கரசன், எனவே அவனுக்கு நீங்கள் தக்க தண்டனை கொடுக்க வேண்டும் அரசே என்று சொல்லும் போது அரசர் கேட்டார், அவருக்கு என்ன தண்டனை கொடுப்பது? ஒன்றுமில்லை, அவனுக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சமணர்கள் சொல்லுகிறார்கள். அதன்படி நாவுக்கரசு பெருமானை அழைக்க காவலர்களை அனுப்புகிறார்கள். நாவுக்கரசு பெருமான் சொல்லுகிறார், நான் நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் என்று சொல்லுகிறார். எனக்கு அரசன் பெரியவன் அல்ல, இறைவன் தான் பெரியவன், அரசன் அழைத்து நான் வரவேண்டிய அவசியமில்லை என்று சொல்லுகிறார். இருந்தாலும் காவலர்கள் சொல்லுகிறார்கள், உங்களை அழைக்காமல் சென்றால் எங்களை அரசன் தண்டித்து விடுவார், தயவு செய்து எங்களுக்காக நீங்கள் வர வேண்டும் என்று சொல்லும் போது நாவுக்கரசு பெருமான் பல்லவ மன்னனை காண்பதற்காக அங்கு செல்லுகிறார் அன்பர்களே. ஆனால் அங்கு செல்லும் பொழுது நாவுக்கரசு பெருமானை தண்டிப்பதற்காக வேண்டி நீற்றறையில் இட்டு ஒரு வார காலம் உள்ளே அடையுங்கள் என்று அரசன் உத்தரவிடுகிறான். அதன்படி சுண்ணாம்பு காலவாயில் உள்ளே நாவுக்கரசு பெருமானை அனுப்பி கதவை தாளிடுகிறார்கள் ஒரு வார காலம். அங்கு நாவுக்கரசு பெருமான் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே என்கின்ற பதியத்தை பாடுகிறார். இறைவன் அவருக்காக நீற்றறையில், கடுமையான வெப்பம் நிறைந்த அந்த நீற்றறையில் இறைவன் மாசில் வீணையும், வீணையிலிருந்து வரக்கூடிய ஒரு மாசில்லாத ஓசை எப்படி வருமோ அப்படி சிவாய நம என்கின்ற ஓசை அவருக்கு கேட்கிறது. அடுத்தது மாலை மதியமும், ஒரு மாலை நேரத்துல எப்படி ஒரு குளுமையான சூழல் இருக்குமோ அந்த மாதிரி சூழல் அந்த நீற்றறையில் கிடைக்கிறது. பிறகு பொய்கையும் போன்றது ஈசன் எந்த இணையடி நீழலே, அவருடைய இணையடி நீழலானது பொய்கை நிறைந்தது போல் தெரிகிறது. அப்போ அவருக்கு அந்த கோடை வஸ்தலத்தில் இருந்தால் எப்படி ஒரு குளுமையை அனுபவிக்க முடியுமோ அந்த தேகம், அப்படி அவருடைய தேகம் அங்கு குளுமையை அனுபவிக்கிறது. பிறகு ஏழு நாட்கள் கழித்து அந்த அறையை திறக்கும் பொழுது உள்ளே இருந்து வந்த நாவுக்கரசு பெருமான் வெளியே இருந்து எப்படி சென்றாரோ அதைவிட பல மடங்கு தேஜஸோடு அவர் வெளியே வருகிறார். அன்பர்களே, இதை பார்த்த சமணர்கள் பார்த்தார்கள், அரசே, இவன் நம்மளுடைய சமண சமயத்தினுடைய வித்தைகளை கற்றுக்கொண்டு மந்திரங்களை கற்றுக்கொண்டு அதன் மூலமாகத்தான் இவன் உயிர் பிழைத்து வந்திருக்கிறான், இவனை விடக்கூடாது, நஞ்சு கலந்த உணவை கொடுத்து அவனை கொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அரசனும் அதற்கு தலையசைத்து நஞ்சு கலந்த பால் சோறை அவருக்கு கொடுக்கிறார்கள். நஞ்சு கலந்த பால் சோறை கொடுத்ததும் நாவுக்கரசு பெருமான் சொல்லுகிறார், என்னுடைய பெருமான் சிவபெருமான் எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஆலகால விஷம், ஈரேழு பதினாலு லோகங்களையும் அழிக்கக்கூடிய ஆலகால விஷத்தையே சிறிய உருண்டையாக மாற்றி தன்னுடைய கண்டத்திலே வைத்துக் கொண்டவர். அப்படிப்பட்ட பெருமானுடைய பக்தர்களை இந்த ஆலகால இந்த பால் சோறில் கலந்திருக்கின்ற விடம் என்ன செய்யும்? அன்பர்களே, உணவு, நாம் உண்ணக்கூடிய உணவை அமுதமாக மாற்றுவதும் நஞ்சாக மாற்றுவதும் நம் கையில் இல்லை, இறைவன் கையில் தான் இருக்கிறது என்று சொல்லி அந்த பால் சோறை எடுத்து அமிர்தமாக உண்ணுகிறார். அந்த பெருமானுடைய அருளினால் அந்த விஷம் கலந்த பால் சோறானது அமுதமாக அவருடைய உடலுக்குள்ளே இறங்குகிறது. அன்பர்களே, இப்பொழுதும் சமணர்கள் விட்ட பாடில்லை. ஆஹா, இவன் மீண்டும் நம்மளுடைய மந்திரத்தின் மூலமாகத்தான் இவன் உயிர் பிழைத்திருக்கிறான் அரசே, எனவே இவனை கொலை யானையை ஏவி இவனை கொல்ல வேண்டும் என்று கொலை யானையை ஏவி விடுகிறார்கள்.
இவரை நாவுக்கரசு பெருமானை கீழே ஒரு பாறையின் மீது கட்டி படுக்க வைத்து கொலை யானையை அவர் மீது ஓட்டுகிறார்கள். அப்போ கொலை யானை வருகிறது. பெருமான் சொன்னார், ஆஹா, என்னுடைய பெருமான் எப்படிப்பட்டவர் தெரியுமா? சிவபெருமான் யானையினுடைய தோலினை உரித்து போர்வையாக போட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த யானையினுடைய தோல் ஒருவருடைய முகத்தில் பட்டாவே, அதாவது உரித்த யானையினுடைய தோல் நம்மளுடைய முகத்தில் பட்டாலே நமக்கு உயிர் போய்விடும். அவ்வளவு நச்சுத்தன்மை வாய்ந்தது. அப்படிப்பட்ட நச்சுத்தன்மை வாய்ந்த யானையினுடைய தோலையே தன்னுடைய போர்வையாக போர்த்தி கொண்டிருக்கின்ற சிவபெருமானுடைய பக்தனான என்னை இந்த யானை என்ன செய்யும் என்று சொல்லி, சுண்ணவென் சந்தன சாந்தும் சுடர் திங்கட் சூளாமணியும் வண்ண உரிவையுடையும் வளரும் பவள நிறமும் அண்ணல் அரண்முரண் ஏறும் அகலம் வளாவிய அறவும் திண்ணன் கெடில புனலுமுடைய ஒருவர் தமர் நாம் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை என்று பதியத்தை பாடுகிறார். வந்த கொலை யானையானது நாவுக்கரசு பெருமானை மூன்று முறை வலம் வந்து நாவுக்கரசு பெருமானை வணங்கிவிட்டு மீண்டும் யார் ஏவி விட்டார்களோ அவர்களையே போய் தாக்குகிறது. இப்பொழுது சமணர்கள் மீண்டும் விட்ட பாடில்லை. அரசனிடத்திலே சொல்லுகிறார்கள், அரசே, ஒவ்வொரு முறை நாவுக்கரசனை நாம் தண்டிக்கும் போதெல்லாம் நம்மளுடைய சமண மதத்தினுடைய கொள்கைகளையும் சமண மதத்தினுடைய மந்திரங்களையும் உபயோகித்து ஒவ்வொரு முறையும் உயிர் பிழைத்துக் கொள்கிறான். இவனை இறுதியாக கல்லிலே பிணைத்து கடலில் எறிவோம், அது ஒன்றுதான் இவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையாக இருக்கும் என்று சொல்லி பெரிய பாறாங்கல்லிலே நாவுக்கரசு பெருமானை பிணைத்து கடலில் தூக்கி எறிகிறார். அப்பொழுது சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொல கற்றுணை புட்டிவோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணை ஆவதும் நமச்சிவாயவே என்கின்ற ஐந்தெழுத்து பதிகத்தை பாடுகிறார். என்ன ஆச்சரியம்! பாறாங்கல்லில் கட்டப்பட்டிருந்த நாவுக்கரசு பெருமானை அந்த பாறாங்கல்லே தெப்பமாக மாற்றி கரையை கொண்டு வந்து சேர்ப்பித்தது. அப்பொழுதுதான் பல்லவ மன்னன் உணர்ந்தான், நாவுக்கரசு பெருமானை ஒவ்வொரு முறையும் சிவபெருமான் காப்பாற்றி விடுகிறார், இவரை மீண்டும் நாம் துன்புறுத்துவது இயல்பன்று என்று சொல்லி நாவுக்கரசு பெருமானுடைய காலடியில் பல்லவ மன்னன் வணங்கி என்னை மன்னித்து விடுங்கள் என்று மன்னிப்பு கேட்கிறான். இப்படி நாவுக்கரசு பெருமானுடைய பெருமைகளை எல்லாம் செவி வழியாக கேட்ட அப்பூதி அடிகள் நாவுக்கரசு பெருமான் மீது இறைவனை காட்டிலும் அதிகளவுக்கு பக்தி செலுத்தி வார்த்தைக்கு வார்த்தை நாவுக்கரசினுடைய பெயரையே உச்சரிக்க ஆரம்பித்தார். அங்கு திங்களூரிலே அப்பூதி அடிகளார் பல திருக்காரியங்களை எல்லாம் செய்கிறார். சாலை போடுகிறார். அந்த சாலைக்கு பேரு நாவுக்கரசர் சாலை. தண்ணீர் பந்தல் வைக்கிறார், நாவுக்கரசர் தண்ணீர் பந்தல்.
மடப்பள்ளி திறக்கிறார், அன்னதான கூடம் திறக்கிறார். நாவுக்கரசர் அன்னதான கூடம், நாவுக்கரசர் நிழற்கூடம், நாவுக்கரசர் சிகிச்சை சாலை, நாவுக்கரசர் நந்தவனம், எல்லாவற்றிற்கும் நாவுக்கரசரினுடைய பெயர். தன்னுடைய வீட்டில் இருக்கின்ற எருமை மாடுகளுக்கும் நாவுக்கரசருடைய பெயர். தன்னுடைய வீட்டில் இருக்கின்ற பொருட்கள் தராசு நாவுக்கரசர் தவ தராசு, நாவுக்கரசர் நிறைக்கோல், வீட்டில் இருக்கின்ற அத்தனை பொருட்களுக்கும் நாவுக்கரசரினுடைய பெயர். அது மட்டுமல்ல, தன்னுடைய பிள்ளைகளுக்கு கூட மூத்த நாவுக்கரசு, இளைய நாவுக்கரசு என்று நாவுக்கரசரினுடைய பெயரையே வைத்து அழைத்திருக்கிறார் அன்பர்களே. இதையெல்லாம் நம்மளுடைய நாவுக்கரசர் பல திருத்தலங்களுக்கெல்லாம் சென்று திருப்பழனத்திற்கு சென்று திருப்பழனத்தில் இருந்து திங்களூருக்கு வருகிறார். அங்கு திங்களூரில் பெருமானை தரிசிக்க வந்த நாவுக்கரசருக்கு அப்பூதியடிகளார் வைத்திருக்கின்ற தண்ணீர் பந்தல், அன்ன சத்திரம், மருத்துவ சாலை, நந்தவனம், நிழற்கூடம் எல்லாமே நாவுக்கரசரினுடைய பெயரில் இருப்பதை பார்த்து ஆச்சரியப்படுகிறார். ஆனால் தன்னுடைய பெயரைத்தான் அப்பூதியடிகளார் வைத்திருக்கிறார் என்பது நாவுக்கரசருக்கு தெரியாது. அப்போ அங்கு இருந்தவர்களிடத்திலே வந்து விசாரிக்கிறார், இந்த நாவுக்கரசர் என்பவர் அவருடைய பெயரில் இத்தனை தர்ம காரியங்களையும் செய்திருக்கிறாரே, அவரை நாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்ப அங்கு இருந்தவர்கள் ஊர் மக்கள் சொல்லுகிறார்கள், ஐயா, இந்த தர்ம காரியங்களை எல்லாம் செய்தவர் நாவுக்கரசர் என்பவர் அல்ல, அப்பூதி அடிகள் என்று இந்த ஊரில் ஒரு செல்வந்தர் பிராமணர் குலத்தில் பிறந்த ஒருவர் இருக்கிறார், அவர்தான் இத்தனையும் செய்து வருகிறார் என்று சொல்லுகிறார்கள். அப்படியா, நாவுக்கரசரனுடைய பெயரில் இத்தனை தர்ம காரியங்களையும் அவர் செய்து வருகிறாரா? ஆம் சாமி, அவர் திருநாவுக்கரசரின் பெயர் பெயரில் மிகுந்த பக்தி கொண்டவர். அந்த பக்தியின் மிகுதியால் தான் செய்யக்கூடிய அத்தனை தர்ம காரியங்களிலும் அப்பூதியடிகள் நாவுக்கரசரினுடைய பெயரையே சூட்டி இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது நாவுக்கரசு பெருமான் கேட்கிறார், அவருடைய வீடு எங்கே இருக்கிறது, அவரை நான் பார்க்க வேண்டுமே என்று. அப்போ அந்த மக்கள் சொல்லுகிறார்கள், அதோ அங்கே இருக்கிறதே அந்த வீடுதான் அப்பூதி அடிகளாருடைய வீடு. நாவுக்கரசு பெருமான் அப்பூதி அடிகளாரை சந்திப்பதற்காக செல்கிறார். செல்லும் பொழுது அப்பூதி அடிகளாருடைய வீட்டிற்கு முன்பே நிற்கிறார். நின்ற உடனே உள்ளே இருந்து அப்பூதி அடிகளார் வெளியே வந்தவர், ஐயா வரவேண்டும் வரவேண்டும் வரவேண்டும்ங்கிறார். ஏன்னா நாவுக்கரசு பெருமானை நேரில் பார்த்தது கிடையாது. ஆனால் கழுத்தில் ருத்ராட்சமும் இடையில் செவ்வாடையும் அடுத்து நெற்றி நிறைய விபூதியம் அடித்துக் கொண்டு உழவார கருவியை வைத்துக் கொண்டு வந்திருக்கின்ற அப்பூதிய நாவுக்கரசரை பார்க்கும்போது ஒரு சிவனடியார் வந்திருக்கிறார். சிவனடியார்கள் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். அதனால் இவர் சொன்னார், அப்பூதி அடிகளார் சொன்னார், வரவேண்டும் சாமி, என்னால் ஆக வேண்டிய காரியம் உங்களுக்கு ஏதேனும் இருக்கிறதா என்று கேட்டார். ஏனென்றால் அடியார்கள் வந்து இளைப்பாறுவதற்கான நிழற்கூடம், உண்ணுவதற்கான அன்னதான கூடம், சிகிச்சை பெறுவதற்கு தேவையான மருத்துவ கூடம் எல்லாமே செய்து வைத்திருக்கிறார். அப்படி இருந்தும் நம்மை பார்க்க வந்திருக்கிறார் என்றால் அவருக்கு ஏதேனும் தேவை இருக்கிறதா என்பதற்காக இப்படி கேட்கிறார். அப்பொழுது நாவுக்கரசு பெருமான் சொன்னார், அப்பா ஒன்றும் எனக்கு தேவையில்லை, எனக்கு ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம் சாமி? ஒன்றுமில்லை, இங்கு இருக்கின்ற தர்ம காரியங்கள் எல்லாம் தண்ணீர் பந்தல், அன்ன சத்திரம், மருத்துவ கூடம், நந்தவனம், நிழற்கூடம் எல்லாவற்றுக்கும் திருநாவுக்கரசரினுடைய பெயரை சூட்டி இருக்கிறீரே, உங்களுடைய பெயரை இப்பொழுது தர்ம காரியங்கள் யாராவது செய்தால் அவர்களுடைய பெயரை வைப்பது ஒரு இயற்கை. ஆனால் அப்படி இல்லாமல் உன் பெயரை வைக்காமல் வேறொருவர் பெயரை வைத்திருக்கிறாயே, அதை பற்றி கேட்கத்தான் வந்தேன் என்றார். இது அப்பூதி அடிகளாருக்கு மிகுந்த வெறுப்பை உருவாக்கியது. சுவாமி, யார் நாவுக்கரசரினுடைய பெயரில் நான் இத்தனை தர்ம காரியங்களையும் செய்திருக்கிறேன், நாவுக்கரசரை போய் வேறொருவர் என்று சொல்லுகிறீரே, இது நீங்கள் அடியாராக இருக்கிறீரே, உங்களுக்கு இது அழகா என்று கேட்கிறார். ஏன்பா நாவுக்கரசர் அப்படி என்ன செய்து விட்டார்னாரு. என்ன சாமி இப்படி கேட்கிறீங்க? பல்லவ மன்னன் தான் செய்த அத்தனை தீய செயல்களையும் சிவ தொண்டினால் தகர்த்தெறிந்தாரே நாவுக்கரசு பெருமான், அவரையா நீங்கள் வேறொருவர் என்று சொல்லுகிறீர்கள்? நீற்றறையில் ஏழு நாட்கள் வைத்தார்கள், அதிலிருந்து இறைவனுடைய திருத்தொண்டினால் அவர் உயிர் பிழைத்து வந்தாரே. கடலில் தூக்கி எறிந்த போதும் உயிர் பிழைத்து வந்தாரே. நஞ்சு கலந்த உணவை கொடுக்கும் போது அமுதமாக ஏற்று உயிர் பிழைத்தாரே. கொலையானை வரும் பொழுது கொலையானை தன்னை வணங்கிவிட்டு செல்ல செய்தாரே. அப்படிப்பட்டவரையா நீங்கள் வந்து யார் என்று சொல்லுகிறீர்கள்? நீங்கள் ஒரு சிவனடியாராக இருந்து நாவுக்கரசு பெருமானை பற்றி தெரியாமல் இருக்கிறீரே. ஆமாம், நீங்கள் யார் என்று கேட்கிறார் அப்பூதி அடிகளார். அப்பொழுது நாவுக்கரசர் சொல்லுகிறார், அப்பா நான் யார் தெரியுமா? சமணர் படுகுழியில் விழுந்து மீண்டு எழுவதற்காக சிவபெருமானால் சூளை நோய் கொடுத்து ஆட்கொள்ளப்பட்ட உணர்வில்லாத சிறியேன் யான் அப்படிங்கிறார். அப்போ கூட நாவுக்கரசர்ன்றதை சொல்லல. சமணர் படுகுழியில் விழுந்த என்னை மீட்டெடுப்பதற்காக சூளை நோய் கொடுத்த சிவபெருமானால் சூளை நோய் கொடுத்து ஆட்கொள்ளப்பட்ட உணர்வில்லாத சிறியேன் யான் அப்படின்னு. சுவாமி, நீங்கள் நாவுக்கரசரா சாமி, நீங்கள் நாவுக்கரசரா? ஐயோ சாமி, நான் உங்களை பார்க்க தவம் இருந்திருக்க வேண்டும், வாழ்நாளில் ஒரு முறையாவது உங்களை பார்க்க முடியாதா என்று இருந்தேன், நீங்களா அங்கு வந்தீர்கள், உங்களிடத்திலா நான் இவ்வாறு பேசினேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி அவருடைய காலை தொட்டு வணங்கி நாவுக்கரசர் தன்னுடைய இல்லத்திற்கு வந்த சந்தோஷத்தில் துள்ளி குதித்து அவரை வலம் வந்து பிறகு தன்னுடைய மனைவி மக்களை எல்லாம் அழைத்து அவரிடத்திலே ஆசீர்வாதம் வாங்க செய்தார். அப்பொழுது நாவுக்கரசு பெருமான் அவர்களுக்கெல்லாம் விபூதி பிரசாதமாக வழங்கி ஆசீர்வதித்தார். அப்பொழுது அப்பூதி அடிகளார் சொன்னார், சுவாமி, எங்கள் வீட்டில் நீங்கள் திருவமுது செய்துவிட்டு செல்ல வேண்டும். சரிப்பா, அப்படியே ஆகட்டும், நான் திங்களூர் ஆலயத்திற்கு சென்று இறைவனை வழிபட்டு விட்டு வருகிறேன் என்று திருநாவுக்கரசு சுவாமிகள் செல்லுகிறார். இங்கு அவருடைய மனைவி, அப்பூதி அடிகளாருடைய மனைவி நாவுக்கரசு பெருமானுக்காக திருவமுது செய்விக்கிறார். அந்த சமயத்தில் அவர் உணவு உண்ணுவதற்கு வேண்டிய இலையை அறுத்துவதற்காக தன்னுடைய மூத்த பிள்ளை மூத்த திருநாவுக்கரசை அழைத்து அடியார் உணவு அருந்துவதற்கு குருத்து வாழை இலையை அறுத்துவா என்று அனுப்புகிறார். அந்த குழந்தை ஓடுகிறது. தன்னுடைய தோட்டத்திற்கு சென்று நன்றாக இருக்கின்ற செம்மையாக இருக்கின்ற நல்ல வாழை இலை குருத்தை இந்த குழந்தை அறுக்கிறது. அறுக்கின்ற சமயத்தில் அந்த வாழையில் இருந்த ஒரு பூ நாகம் அவனுடைய கையை சுற்றி கையை கொத்தி விடுகிறது. ஆ என்ற உதறி தள்ளிவிட்டு இந்த குழந்தை பார்க்கிறது. இரண்டு பற்கள் இறங்கி விஷம் ஏற தொடங்கியது. அப்பொழுது இந்த குழந்தை நினைத்தது, ஆஹா, என்னுடைய மரணம் நம்மளுடைய அடியார், நம்ம வீட்டுக்கு வந்த அடியார் உணவருந்துவதற்கு இடையூறாக இருந்து விடுமோ என்று கருதி எப்படியும் என் உயிர் போகும் முன் இந்த இலையை கொண்டு போய் என்னுடைய தாயிடத்திலே சேர்க்க வேண்டும் என்று ஓடம் வேகமாக ஓடுகிறது. அந்த குழந்தை ஓடிச் சென்று வீட்டிற்குள் சென்றான். செல்லும் பொழுது விஷம் முழுவதும் தலைக்கு ஏறிவிட்டது. வாழை இலையை கொடுத்து விட்டு அந்த குழந்தை அங்கேயே மடிந்தது. இப்பொழுது பாம்பு தீண்டிவிட்டால் ஓடக்கூடாது. ஏனென்றால் இதயம் வேகமாக துடித்து மூளைக்கு வேகமாக விஷம் பரவிவிடும். ஆனால் அந்த குழந்தை இலையை உடனடியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி வேகமாக ஓடிச் சென்று இலையை கொடுத்து விட்டு மாண்டது. இதை பார்த்த தாய் கதறினாள். அப்பூதி அடிகளார் சொன்னார், நம்மளுடைய அடியார் தவம் இருந்தால் கூட பார்க்க முடியாத நாவுக்கரசு பெருமான் நம்மளுடைய இல்லத்திற்கு உணவருந்த வந்திருக்கிறார். அவர் வந்திருக்கின்ற இந்த சமயத்தில் பிள்ளை இறந்ததை தெரிந்தால் அவர் உணவருந்தாமல் சென்று விடுவார். எனவே நாவுக்கரசு பெருமான் திருவமுது செய்வித்து செல்லும் வரையில் நம் குழந்தை இறந்ததை வெளியே காட்டக்கூடாது, முகத்தில் எந்த விதமான உணர்வுகளையும் சோக உணர்வுகளையும் காட்டக்கூடாது என்று சொல்லி அந்த குழந்தையை பாயில் மடித்து வீட்டினுடைய முற்றத்தில் வீட்டினுடைய முற்றத்தில் வைத்து விட்டார்கள். இப்பொழுது நாவுக்கரசு பெருமான் வந்தார். வந்தவுடனே விபூதி கொடுத்தார். மனைவிக்கும் அப்பூதி அடிகளாருக்கும் விபூதி கொடுத்து விட்டு எங்கே குழந்தை என்று கேட்டார். மூத்த திருநாவுக்கரசு எங்கே என்றார். அப்பொழுது இந்த பெண் அவங்க மனைவி சொன்னால், ஐயா, அவன் இப்பொழுது இங்கு உதவான் என்று என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்கும்போது அவன் பாம்பு தீண்டி இறந்து விட்டான் ஐயான்னு சொல்றாங்க. என்ன காரியம் செய்தீர் என்று சொல்லி எங்கே அந்த சடலத்தை கொடுங்கள் என்று சடலத்தை கொண்டு போய் திங்களூர் ஆலயத்திற்கு முன்பு வைத்து, ஒன்று கொலாம் அவர் சிந்தை உயர்வரை ஒன்று கொலாம் உயரும் மதி சூடுவர், ஒன்று கொலாம் இருவென் தலை கையது, ஒன்று கொலாம் அவர் ஊர்வது தானே என்கின்ற பதியத்தை பாடுகிறார். விடம் நீங்குகிறது. குழந்தை உறங்கி எழுந்தது போல எழுந்து பெருமானுடைய திருவடியை வணங்குகிறது. அப்பொழுது இந்த குடும்பமே சொன்னது, உணவு நீங்கள் அமுது செய்விக்க சிறிது இடையூறாக அவன் இருந்து விட்டான் சாமி என்று சொல்லி அனைவரும் விருந்து உண்டார்கள். பிறகு சில நாட்கள் திருநாவுக்கரசு சாமிகள் அவர்களுடைய வீட்டில் தங்கி பல திருத்தலங்களுக்கு பயணமானார். அன்பர்களே, இந்த அடியார்க்கும் அடியேன் என்கின்ற இந்த ஆன்மீக செய்தியிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, இறைவனை அடைவதற்கு அடியார்களினுடைய பாதத்தை பற்றி கொண்டாலே இறைவனை அடைய முடியும் என்று சொல்லி இந்த நிலையில் நான் நிறைவு செய்கிறேன். இந்த நிகழ்வுக்கு ஒரு நல் வாய்ப்பளித்த கேட்ட நேயர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே, எங்கள் ஆதிசக்தி நாயகியின் துணை பெறுவோமே. ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே.
நேயர்கள் இதுவரை கேட்டது தமிழருவி. அடியாருக்கும் அடியேன் எனும் தலைப்பில் உரை வழங்கினார் போச்சம்பள்ளி எல் முத்து அவர்கள்.